எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் உங்களை பார்ப்பது எனக்கு அதிக சந்தோஷம். இந்த நாள் நாம் தியானிக்க போகிற வேத வசனம் என்ன தெரியுமா? லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். இந்த வசனம் சொல்லுகிறது, உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன அருமையான வார்த்தை பார்த்தீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், என் வாசஸ்தலத்தை, நான் தங்கியிருக்கும் இடத்தை உங்கள் நடுவில் நான் ஸ்தாபிப்பேன். ஆண்டவர் நம்ம மத்தியில் இருப்பாரா? Is it possible? முடியுமா? Yes, it is possible. உங்கள் வீட்டில் தங்கி இருப்பார். நீங்கள் படுத்திருக்கிற அறையில் உங்களோடு தங்கியிருப்பார். நீங்கள் செய்கிற வேலை செய்கிற இடத்துல தங்கியிருப்பார். எல்லா இடத்துலையும் தங்கியிருப்பார். நான் இதை என் அனுபவமாக்கி கொண்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் எந்த நேரம் அவரோட பேசலாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். இதுதான் இந்த வசனத்தின் சாராம்சம். யோவான் சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? ஒருவன் என்னில், அதாவது ஆண்டவரில் அன்பு கூர்ந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். பைபிள் வாசிக்கிறது எப்போ ஆசை வரும் தெரியுமா? ஆண்டவர் மேலே அன்பு இருக்கும் பொழுது. அப்போ வாசிப்போம். தினம் காலையில் எழுந்து முதல்ல வேத வசனத்தை வாசிப்போம். வாசிக்க வாசிக்க ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் பிதாவும் குமாரனும் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் பாக்கியம் பாருங்க. வேதம் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம், கர்த்தர் பிதாவாகிய தேவன், குமாரனா இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியான், திரியேக தேவன் உங்களுக்குள்ளே வந்து வசிப்பார், உங்களோடு கூட இருப்பார். அவரோட பேசலாம், சம்பாஷிக்கலாம். என் தெய்வீக வாழ்க்கை இல்லையா? இந்த வாழ்க்கையை ஆண்டவர் கொடுப்பாராம். எப்படி நம்ம வாஸ்தா என்னமா நடத்துவாராம்? அப்படி இருக்கும் பொழுது சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு பாருங்க, நான் உனக்கு போதிப்பேன். ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நான் உனக்கு டீச் பண்ணுவேன், என்ன செய்யணும் ஏது செய்யணும், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இப்போ இதுக்கு மேலே என்ன வேணும்? ஆண்டவரே வழி நடத்துவார் உங்களை. என்னுடைய வாழ்க்கையில் திருமணம் பண்ண ஆரம்ப நாட்களில் எனக்கு சமைக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஜீரோ, எல்லாத்துலேயும் ஜீரோ. நான் முழங்கால் தான் போடுவேன். ஆண்டவரே எனக்கு தெரியல, சொல்லிக் கொடும் சொல்லிக் கொடுவோம். அவரோடு பேசுவேன். பாருங்கள், அழகாக சொல்லிக் கொடுப்பார். இதை செய், அதை செய். எங்கள் அம்மா ஒரு மாதத்தில் வந்து சொல்கிறாங்க, என்ன அழகாக சமைக்கிறீ, எங்கேருந்து வந்தது அந்த ஞானம்? ஆண்டவர் போதித்தாருமா, வேற ஒன்றும் இல்லைம்மா சொல்லுவேன். அப்படி குடும்ப வாழ்க்கையை நடத்துறது எப்படி எல்லாம் சொல்லி கொடுத்தார். எனக்கு அருமையான அப்படி போதித்து உங்களோடு கூட இருந்து அவர் தங்குவார், உங்கள் வாசஸ்தலமாக்கி கொண்டு அந்த மாதிரி செய்வார். எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? கர்த்தர் மேல் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். தேவன் ஆவியில் உங்களை உங்களோடு தங்கியிருப்பார். இது தெய்வீக அனுபவம். இந்த அனுபவத்தில் மேலே மேலே உயர்ந்து கொண்டே போகலாம். அந்த கொர்நேலியு வீட்டில் பாருங்கள், அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் கொர்நேலியுன்ற மனுஷன் புறஜாதியான், யூதன் அல்லாதவன். அவனுடைய வீட்டில் அவனுடைய ஆசையும் உற்சாகத்தையும் பார்த்து அவனையும் அவன் குடும்பத்தாரையும் அவனுடைய நண்பர்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பரிசுத்தாவியினால் நிரப்பினார். அதே அனுபவத்தை இன்றைக்கு உங்களுக்கு கொடுப்பார். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, எங்கள் அப்பா இயேசு என் கூட இருக்கணும், பிதாவாகிய தேவனோடு இருக்கணும், நான் பரிசுத்தாவியில் நிரம்பி இருக்கணும், என் வீடு ஆசீர்வாதமான வீடாக இருக்கணும். எத்தனை பேருக்கு ஆசை உண்டு? நம் ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அருமை தகப்பனே, யார் யார் வாஞ்சித்து இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும் கேட்குறாங்களோ அவர்களுக்கு கொடும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும். சண்டைகள், கோபங்கள், எரிச்சல்கள், பிரிவினைகள், கசப்புகள் அத்தனையும் எடுத்து போடும் ஆண்டவர். எல்லாவற்றையும் எடுத்து போட்டு உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பு. பிதா, குமாரன், பரிசுத்தாவி ஆகிய திரியேக தேவன் அவர்களோடு தங்கி இருப்பீராக. உம்முடைய வாசஸ்தலமாக்கி ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
கலந்து கொள்ளபேடி.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யకండి.
ஆம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
ஆண்டவர் எனக்கு சொன்னார், எப்படி நீங்கள் குழந்தையை பெற்றவுடன் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தீர்களோ அப்படியே உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள்.
The Lord said to me,
குழந்தைங்களை நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காகவே இன்னைக்கு ப்ரேயர் ரொம்ப பிளெஸ்ஸிங்காகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. அவர் இன்னைக்கு பண்ணது நம்ம இருதயத்தில் இருக்கிறது தான் அவர் பேசின மாதிரி ஆவியானவர் கிரியை செய்த மாதிரி இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்புவி.
But the Lord says, The Lord says, every children that goes directionless, place them into my hands.
அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன்.
I will make them to live and they will live.
அப்படி ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை இன்று முதல் ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்.
எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் மேரேஜ் ஆச்சு. ஆறு வருஷமாக குழந்த இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இங்கே பிளெஸ்ஸிங் மீட்டிங்கை வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணி பொறுத்தோட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே எனக்கு குழந்தை கொடுத்தா நான் இந்த பிளெஸ்ஸிங் மீட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன்ட்டு. அப்புறம் ப்ரே ப்ரேயர் முடித்தோடனே ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணி அடுத்த அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் ஆனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் பையன் பிறந்தான். அப்புறம் ரெண்டாவது குழந்தை கேட்காம ரெண்டாவது பையனும் ஆண்டவர் கொடுத்தார்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை பதிமூணாம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை பதிமூணு எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது.
கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.